தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அரசு முறை பயணமாக ஸ்பெயின் நாட்டுக்கு கடந்த ஜனவரி 29ஆம் தேதி போனேன். முதல் நிகழ்வாக ஸ்பெயின் நாட்டை சார்ந்த முன்னணி தொழில் நிறுவனங்களோட நிர்வாகிகள் பங்கேற்கும் முதலீட்டாளர் மாநாடு நடந்துச்சு. தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குறதுக்கு இருக்கக்கூடிய உகந்த சூழல் பற்றி அங்கே எடுத்து சொல்லி நம்ம மாநிலத்தில் முதலீடுகளை மேற்கொள்ளணும்னு நான் வலியுறுத்தினேன். இந்த முயற்சிகளோட பயனாக 3440 கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடுகள் செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிச்சேன்.
இந்த மாநாட்டை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்த அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். Nearly 40 countries are participating and sharing the scientific knowledge in the field of sports in this international conclave. I consider it appropriate to throw some light on efforts taken by our Tamil Nadu government for the development of sports. Tamil Nadu now is emerging as the sports capital of the Indian subcontinent. தமிழ்நாட்டை இந்திய துணைக்கண்டத்தின் விளையாட்டு தலைநகராக ஆக்குவது மட்டுமின்றி இந்திய ஒன்றியத்தையும் உலக அளவிலான விளையாட்டு தலைநகராக ஆக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதன் வெளிப்பாடாகத்தான் ஏராளமான சர்வதேச போட்டிகள், தேசிய விளையாட்டு போட்டிகளை தொடர்ந்து நம்முடைய தமிழ்நாட்டில் நடத்தி வருகின்றோம். With this, I declare open the 5th International Congress on Renaissance Open. Thank you all. நன்றி, வணக்கம்.